Praise Lord brothers and sisters, கர்த்தர் ஸ்தோத்திரம். என்னை நான் இந்த வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை உபாகமம் புஸ்தகம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படி எல்லாம் செய்ய கவனமாய் இருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். ஏசப்பா என்ன சொல்றாங்க? பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். அதற்கு என்ன செய்யணும்? ஏசப்பா சமூகத்துல ஆண்டவர் சமூகத்துல கீழ்ப்படிந்து நடக்கணும். அல்லேலூயா. மேன்மைக்கு முன்பாக தாழ்மை. தேவ பிள்ளைகளே, இந்த நாட்கள் அநேகருக்கு நம்ம மேன்மை அடையணும்னா ஏதாச்சும் குறுக்கு வழியில போலாமா, ஏதாச்சும் வழியில போயிடலாமா, தப்பிச்சிடலாமான்னு பாக்குறாங்க. எப்படி போனாலும் தப்பிக்க முடியாது. ஏன்னா உலக மனுஷர்களுக்கு வேணா அது சரியா இருக்கலாம். ஆனா ஆண்டவரை உண்மையா நம்புற பிள்ளைகளுக்கு அது செட் ஆகவே கிடைக்காது, சரிப்பட்டு வராது தேவ பிள்ளைகளே. அதனால ஆண்டவர் நம்ம மேன்மைப்படுத்தணும்னா வசனத்துல இந்த வார்த்தை என்ன சொல்லுது? பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் உன்னை மேன்மையாக்குவேன். அதுக்கு என்ன செய்யணும்? தேவ கட்டளையின்படி நடக்கணும். அல்லேலூயா. தேவ கட்டளை என்ன? உண்மையா சொல்ல போனா உன்னை போல பிறனை நேசின்னு ஆண்டவர் சொல்றாரு பாத்தீங்களா? அந்த வார்த்தை நீங்க பிடிச்சாலே இந்த உலகத்துல ஆண்டவர் செய்ய அவரு செய்யாத அற்புதமே இல்லை. உங்க மூலியம் அநேகரை ஆசீர்வதிக்கிற, நீங்க ஏந்தி நின்ற, கை ஏந்தி நின்ற, எப்படி மற்றவங்க முன்பாக கை ஏந்தி நின்ற உங்களையும் ஆண்டவர் என்ன செய்வாரு? கொடுக்கும் கரங்களாய் மாற்றுவார். ஏன்னா அவரு வாங்குகிறதை பார்க்கிலும் கொடுப்பதை கொடுப்பதை மேல சொல்லிட்டாரு. அதனால நீங்க கொடுக்கிற பிள்ளைகளாக மாறணும்னா அவர் என்ன செய்யணும்? அவர் வார்த்தைகள்லாம் நீங்க கீழ்ப்படியணும். அல்லேலூயா. அன்பில்லாதவன் தேவனை அறியான்னு ஏசப்பா சொல்றாரு. நீங்க அன்புள்ள மனுஷனாக மனுஷியாக நீங்க இருக்கணுமா? அல்லேலூயா. அதுக்கு அவருக்கு கட்டளையை நீங்க ஃபாலோ பண்ணணும். அல்லேலூயா. நீங்க அதை விட்டுட்டு நீங்க உலகத்தை எதையெல்லாம் நம்ம அப்படி சாதிச்சிடலாம் இப்படி சாதிச்சிடலாம் நினைச்சாலும் முடியவே முடியாது தேவ பிள்ளை. இந்த உலகத்தின் ஆசீர்வாதத்தை பிசாசு கொண்டு வருவான். ஏன்னா நீங்க இப்போ ஒரு ஆபீஸ்ல வேலை செய்யறீங்க, நீங்க உண்மையா உங்க தொழில வேலையை செஞ்சிடறீங்க, என்ன வேலை இருந்தாலும் நீங்க உண்மையா செய்றீங்க. ஆனா உங்களுக்கு கிடைக்கிற சம்பளத்தை காட்டிலும் எக்ஸ்ட்ரா லஞ்சம் வாங்குற சூழ்நிலை எல்லாரும் வாங்குறாங்க. கூட உள்ளவங்க எல்லாரும் வாங்கும்போது நீங்க மட்டும் நீங்க வாங்கலைன்னா என்ன நினைப்பாங்க அந்த ஆபீஸ்ல? நீ உங்களை யாரும் என்ன நினைப்பாங்க? ஒரு பைத்தியக்காரனாட்டம் என்ன கிண்டல் பண்ணுவாங்களே, ஏய் இதெல்லாம் தேராத கேசுடா, இந்த மேடம் சரியில்லை, இந்த ஆளு இந்த சார் சரியில்லை, ஏன்னா அவர் லஞ்சம் வாங்க மாட்டாரே அப்படி சொல்லுவாங்க. அப்படித்தானே? ஆனா நீங்க அப்படிப்பட்டவங்க இல்ல. அவங்க எல்லாம் பிசாசின் பிள்ளைகள் என்ன செய்யும்? லஞ்சம் வாங்குவாங்க. நீங்க இந்த நாள்ல பிசாசின் பிள்ளைகளா? இல்ல, ஆண்டவர் பிள்ளைகள். தேவ பிள்ளைகளே, உண்மையா இருங்க தேவ பிள்ளைகளே. நமக்கு கிடைக்கிற ஒரு ரூபாயிலும் நம்ம என்ன இருக்கு? நம்ம சரீர உழைப்பு இருக்கணும். அடுத்தவங்க காசு, அடுத்தவங்க இடம், ஒரு இன்ச்சு கூட நமக்கு தேவை கிடையாது. நமக்கு என்ன தேவையோ அது போதும். நம்ம ஏமாற்றுகிற புத்தி உள்ள பிசினஸ் பண்றீங்களா? யாராச்சும் ஏசப்பா பிள்ளைங்களா இருந்துட்டோம், நான் இதுவரை நான் ஏமாற்றி தான் சம்பாதிக்கிறேன்னா ஏன் அப்படி செய்யாதீங்க. உங்க சாப பணத்தை ஏதாவது ஏழை ஜனங்களுக்கு, இவ்வளவு நாள் நான் இதுவரை யாரும் கண்டுபிடிக்கல, நான் தப்பா தான் சம்பாதிச்சேன், ஆனா தப்புன்னு எனக்கு தெரியல, இந்த செய்திக்கு பிறகு கேட்ட பிறகு நான் திருந்தன்னு நினைக்கிறேன்னு சொன்னீங்கன்னா, உங்களால ஒரு நான் அதிகமா அந்த செய்திகளை சொல்றது, ஏழைகளுக்கு உதவி செய்யுங்க. கஷ்டப்பட்ட உழைப்பு, உங்களுக்கு என்ன சம்பளம் உண்டோ அதை மட்டும் எடுத்து வச்சுட்டு இவ்வளவு நாளும் நீங்க அனிவாரியமா தேவையில்லாம சம்பாதிச்சிருந்தீங்கன்னா அதெல்லாம் வித்து ஏழைக்கு கொடுங்கன்னு பைபிள் சொல்லிருக்கல, வேதம் சொல்லிருக்கல, ஏசப்பா சொல்றாருல, உங்களுக்கு இருக்கு எல்லாமே கொடுத்துருங்க, இல்ல சமாதானமா நீங்க தூங்கிட மாட்டீங்க. ஏன்னா கடைசி நாட்கள்ல உங்களுக்கு தூக்க மாத்திரை கொடுத்தாலும் என்ன டேப்லெட் எடுத்தாலும் உங்களுக்கு வியாதியும் குறையாது, பிரச்சனையும் முடியாது. உங்க பிள்ளைகள் கூட உங்க பக்கத்துல இருக்க மாட்டாங்க, அவங்க வெளியில இருப்பாங்க, நீங்க எங்கேயோ இருப்பீங்க. ஏன் தெரியுமா? நீங்க உங்களுக்கு தெரியாமலே ஒரு தவறு செஞ்சிருப்பீங்க. ஒரு நீங்க நான் செஞ்செல்லாம் சரிதானே அப்படிதான் நினைப்பீங்க. ஆனா துணிகரமா நீங்க ஏதாவது பாவம் செஞ்சிருப்பீங்க, ஆனா உங்களுக்கே தெரியாம இருக்கும் தேவ பிள்ளைகளே. அதனால நீங்க கவனமா இருங்க, கடவுள் உங்களோடு இருக்கிறாரு. தேவ பிள்ளைகளே, நீங்க மேன்மையடைய ஒரே வழிதான் தேவ கட்டளைகளை நீங்க நிறைவேற்றணும். அப்படி என்ன கட்டளை நாங்க நிறைவேற்றது? இயேசப்பா என்ன சொல்றாரு? உன்னை போல் பிறனை நேசின்னு. நீங்க நேசிக்கிறீங்களா? உங்க கீழே இருக்கிறவங்கள நேசிக்கிறீங்களா? உங்க கீழே வேலை செய்யறவங்களை நேசிக்கிறீங்களா? உங்க மனைவியை நேசிக்கிறீங்களா? உங்க பெற்றோரை நேசிக்கிறீங்களா? உங்க பிள்ளைகளை நேசிக்கிறீங்களா? நேசிக்கிறீங்களா? அநேகர் சொல்ல போனா ஐயோ அதெல்லாம் எப்படி சில நேரத்துல காரியங்கள் வித்தியாசமா தான் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அப்படித்தானே? தேவ பிள்ளைகளே, நம்ம ஆண்டவர் வச்சுக்கோங்க இயேசு கிறிஸ்து என்ன செய்யறாரு தெரியுமா? எல்லாரும் நேசித்தாரு. நம்மளை நேசித்ததுனால்தான் மூன்று ஆணிகால் அறையப்பட்டு சிலுவையில தொங்குனாரு. ஹல்லேலூயா. அந்த அன்பு நம்மள்ட்ட இருக்குமா? இருக்காது. நம்ம மேன்மை அடையணும்னா, ஆசீர்வதிக்கப்படணும்னா ஒன்னே ஒண்ணுதான், நம்ம குடும்பத்தை நேசிக்கணும், நம்ம குடும்பத்தை சந்ததிகளை நேசிக்கணும், நமக்கு உரியதை நேசிக்கணும், நம்முடைய வேலையை, நம்ம என்ன வேலை செய்யறோமோ அதை நேசிச்சு அன்பா செய்யணும். அந்த வேலையை ஏதோ வெறுப்பா நான் இதை காட்டிலும் வேற வேலை கிடைச்சதா நான் நல்லா இருந்திருப்பேன் அப்படின்னு நினைக்க கூடாது. உங்கள்ட்ட என்ன கிடைக்கப்படும், உங்களுக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கு, என்ன குடும்பம், என்ன குடும்பத்தை தந்திருக்கு, அந்த குடும்பத்தை சந்தோஷமா வச்சிருக்கணும். என்ன பெற்றோர்கள் அதை சந்தோஷமா வச்சிருக்கணும். நீங்க வேலை, எந்த வேலை, அது ஒரு சின்ன வேலையா இருந்தாலும் பெரிய வேலையா இருந்தாலும் அந்த வேலையை நேசித்து செய்யுங்க. ஆண்டவர் கண்டிப்பா நூற்றுக்கு நூறு உங்களை மேன்மைப்படுத்துவார். இந்த மேன்மைப்படுத்தும் தேவனிடத்தில் ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா. பரிசுத்த தகப்பனே, பரலோக ராஜாவே, எங்கள் தாயும் தகப்பனுமானவரே, உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார்னு சொன்னியப்பா. சகல ஜாதியிலும் மேன்மையாக வைப்பார்னு சொன்னியப்பா. இந்த நாட்களில் ஆண்டவரே, ஓமை தேவனுடைய சமூகத்துல இந்த நாட்கள்ல இந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, ஜெபிக்கிற இந்த நேரம் முழங்கால் குத்தி ஜெபிக்கிற பிள்ளைகள் எந்த இடத்துல இருந்தாலும் அந்த செய்தி கேட்கிறாங்களோ, அங்க ஆஸ்பத்திரியில இருந்து கேட்டுக்கொண்டு இருக்கிறாங்களோ, ட்ரெயின்ல போகும்போது கேட்கிறாங்களோ, இசப்பா எங்க இருந்து கேட்கிறாங்களோ, எந்த நிலைமையில இந்த நாட்கள ஆபரேஷன் பண்ணப்பட்ட ஆஸ்பத்திரியில ஆண்டவரே கண்ணீரோடு இருந்து சில நேரத்துல நம்ம செத்து போயிருவோம்னு பயத்தோடு இருந்து கேட்டுக்கொண்டு இருக்காங்களோ, அவங்க வாழ்க்கையில எல்லாம் அடுத்த ஸ்டெப் ஆண்டவரே, அடுத்த மேன்மை ஆண்டவரே, இதை தாண்டி நான் என்ன ஜெயிப்பேன், என் தேவன் எனக்கு சுகத்தை கொடுப்பார், என்னை ஆற்றுவார், என்னை தேற்றுவார். என்னுடைய பிசினஸ், அதுபோல என்ன பிசினஸ் தோல்வி அடைந்திருக்கிறது, இந்த பிசினஸ்ல யாரும் என்னை கை கொடுக்க இல்லைன்னு இருக்கிறவங்க என் தேவன் உயர்த்துவார், உன்னதமாக என்னை உயர்த்தி மேன்மையடை செய்வார் என்று ஆண்டவர் தைரியமா இருக்க உதவி செய்யுங்க தகப்பனே. அதுபோல சில காரியங்களை நினைக்கும் போது ஆண்டவர் அடுத்த நேரம் நினைக்கும் போது பயத்தின் ஆவி, எப்பொழுதுமே ஒருவித பயத்தோடு இருக்கிற தெய்வ பிள்ளைகளுக்கு ஆண்டவரே இந்த பயத்தின் ஆவியிலிருந்து ஒரு விடுதலை கொடுப்பீராக அப்பா. ஆண்டவரே, நான் அநேகருக்கு பல காரியங்கள் உதவி செய்ய வேண்டும், என்னால செய்ய முடியலையேன்னு என்று ஏக்கத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு அவங்க ஏக்கத்தை தீர்ப்பீராக தகப்பனே. இயேசுப்பா, இந்த நாளிலும் சகல ஜாதியிலும் இவங்க இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கிற பார்த்து கொண்டு இருக்கிற தேவ பிள்ளைகளை வாழ்க்கையில அவங்க கூட படிச்சவங்க முன்பாக, அவங்க பழகினவங்க முன்பாக, அவங்கள மாதிரி தொழில் செய்யறவங்களுக்கு முன்பாக, எல்லாருக்கும் முன்பாக சகல ஜாதிகளிலும் மேன்மையாக்குவீராக அப்பா, மேன்மைப்படுத்துவீராக தகப்பனே, அவங்களை உயர்த்துவீராக. சகல ஜாதிகளிலும் ஆண்டவர் உன்னை மேன்மையாக வைப்பார் சொல்ல வாக்குத்தத்த வசனப்படி மேன்மையாக வைத்து இவங்களை ஆசீர்வதிப்பீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.